மான்விழியின் மயக்கமென்ன அத்தியாயம் ரெண்டு. நாராயணன் வெங்கடாச்சலம் இருவரும் உடன் பிறந்த சகோதரர்கள். இருவரின் குணமும் எப்போதும் எந்த நொடியும் ஒன்றுபட்டே இருக்கும். நாராயணன், அவரின் மனைவி ரெங்கநாயகி, இரண்டு மகன்கள் ஒரு மகள். வெங்கடாச்சலம், அவரின் மனைவி ராஜேஸ்வரி. இவர்களது மகன் தனஞ்செழியன், மகள் தாமரை. தனஞ்செழியன் படிப்பைக் கண்டு பத்தடி தூரம் ஓடுபவன். சிறுவயதிலே தன் அண்ணன்களுடன் சேராமல் ஊர் சுற்றி கொண்டிருந்ததாலோ என்னவோ படிப்பு வராமல் போனது. அந்த ஊரில் இருக்கும் உயர்கல்வி படிப்பான பன்னிரண்டை மட்டுமே தப்பித்தவறி ஒரு வழியாக முடித்து விட்டான். அதன் பின் ஊர் சுற்றி வெட்டியாக திரிந்து கொண்டிருந்தவன் இப்போது அந்த ஊரையே தன் கட்டுக்குள் கொண்டு வந்து சீறிப்பாயும் அடங்காத காளையாய் சுற்றினான். யுத்தகலை அனைத்தையும் அவன் கை விரலுக்குள் அடங்கும் அளவுக்கு வலிமை வாய்ந்த வீரமானவன். சுற்றியுள்ள ஊர்களில் பல எதிரிகள் அவனை வெல்ல துடித்துக் கொண்டிருக்க எதற்கும் அஞ்சாது சிங்கமாய் வளர் வருபவன். சங்கரமூர்த்தி அப்புச்சியின் செல்லப்பேரன். இவனுக்கும் இருக்கும் வீரம், தைரியம், ஏன் உடற்கட்டு கூட அவரிடமே இருந்து வந்தது. காலையில் எழுந்தது முதல் இரவு வரை பண்ணை, ரைஸ் மில், தோப்பு, வயக்காடு என்ற ஒவ்வொன்றிற்கும் சுற்றி கொண்டே இருப்பவன். தற்போது சுற்ற இயலாது அடிபட்டு தன்னுயிரை காக்க போராடி கொண்டிருப்பவன் தான் நம் தனஞ்செழியன். நாராயணன் வெங்கடாச்சலம் எந்த ஒரு வம்புக்கும் செல்லாமல் தன்னை நம்பியவர்களுக்கு உதவி செய்யும் அமைதியான குணம் கொண்டவர்கள். ஒருவர் பஞ்சாயத்து அலுவலகத்தை கவனித்து வர, மற்றவர் விவசாயத்தை கவனித்து வருகிறார். தந்தையை பார்த்து வளர்ந்த மாதவன் முகுந்தன் இருவருமே அவரின் குணத்தை போன்றே இருந்தனர். அதேபோல் அந்த வீட்டிற்கு மருமகள்களாக வந்த இந்துமதி வித்யா கூட தன்னால் முடிந்த உதவியான சுய உதவி குழு திட்டத்தை அந்த ஊரில் நிலைநிறுத்தி வருகின்றனர். சங்கரன்கோவில் அருகில் இருக்கும் அந்த சின்ன கிராமமான சங்குபுரம் முழுவதும் இவர்கள் கட்டுப்பாட்டில் மட்டுமே இருந்தது. ஆறு மணி போல் தனாவிற்கு எதுவும் நேர்ந்துவிடக்கூடாது என்ற பதட்டத்தில் அந்த அவன் இருக்கும் அறை கேட்டு விசாரித்துச் செல்ல அங்கே அந்த அறையின் வெளியே இரு போலீசார்கள் மட்டுமே இருந்தனர். அவர்களிடம் தாங்கள் யார் என்று கூற, ஓ நீங்க தான் அந்த பையனோட குடும்பமா, உட்காருங்க என்க. ஐயா, என் பிள்ளைக்கு பலமா எதுவும் அடி இல்லையே கான்ஸ்டபிள் ராஜேஸ்வரி அழுகையுடன் கேட்க, எனக்கு என்னம்மா தெரியும், டாக்டர் வந்து சொன்னாதான் தெரியும் கூறிக்கொண்டிருக்க அதே நேரம் வக்கீலாக பணிபுரியும் அந்த வீட்டின் மூத்த மகனான மாதவன் அங்கு வந்து சேர்ந்தான். ஐயா சின்னம்மா என்றவாறு மாதவன் வர, மாதவா உன் தம்பி நிலைமைய பார்த்தையா, இப்படி வந்து கிடக்கானே ரெங்கநாயகி தலையில் அடித்து கொண்டு அழுதார்.
ஆமா விடுமா, அழாத, தம்பிக்கு ஒன்னும் ஆகாது, நான் இருக்கேன் சரியா ஆறுதலாய் கூறினான் மாதவன். மகிழ்வதனி கொடுத்துவிட்டு சென்ற ரத்தத்தினால் உள்ளே அவனுக்கு ஆபரேஷன் நடந்து கொண்டிருக்க தவிப்புடன் அவன் வந் அவர் வந்து கூறப்போகும் பதிலுக்காக காத்திருந்தனர். நேரம் சென்று இரவை நெருங்க தன் தந்தை இன்னும் வராததை நினைத்து கவலையுடன் வாசற்படியில் அமர்ந்திருந்தாள் மகிழ்வதனி. ஏ என்னடி இப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்க, போ போய் படுக்க வேண்டியதானே, நாளைக்கு காலையில காலேஜ் போகணும்ல. அப்போதுதான் அலசி முடித்த துணிகளை அனைத்தையும் காய போட்டு வந்து கூறினார் ராகரத்தினம். இல்லம்மா அப்பா வரட்டும், அப்புறம் போய் தூங்குறேன் என்க. இது நல்லா இருக்கே, வேலைக்கு போற மனுஷன் எப்போ வருவாருன்னு சொல்லவா முடியும், அவர் வந்தா நான் கதவை திறந்து விட்டுக்கிறேன், போ போய் உன் தங்கச்சியை கூட படு என்றவாறு அமர்ந்து கூட பேச நேரமில்லாது தன் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள். இல்லம்மா எனக்கு தூக்கம் வரல, வெளியே உட்கார்ந்தா நல்லா காத்து வருது என கூறியவள் மனமோ இன்று காலையில் நடந்ததை நினைக்க ஆரம்பித்தது. கடவுளே, அப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அடிபட்டவருக்கும் ஒன்றுமாக கூடாதுப்பா மனதிற்குள் வேண்டிக் கொண்டே அந்த குளிரிலும் தந்தையின் வருகைக்காக காத்திருக்க நேரம் சென்றதே தவிர அவர் வருவதாக இல்லை. தந்தையின் எண்ணிற்கு அழைத்து பார்த்தும் சுவிட்ச் ஆஃப் என வர தவிப்புடன் அமர்ந்திருக்க, ஏ ராத்திரி பதினோரு மணி ஆச்சு, உள்ளார வந்து படுடி என்றவாறு கதவினை சாத்த வந்த நாகரத்தினம் கூறிவிட்டு சென்றார். எதுவும் பேசாமல் அமைதியாக உள்ளே சென்று கதவினை பூட்டிவிட்டு தன் மகனின் அருகில் படுத்தார். காலையிலிருந்து வேலை செய்த அலுப்பில் படுத்ததும் நாகரத்தினம் உறங்கிவிட விடிவிளக்கின் வெளிச்சத்தில் அமர்ந்தவாறே இருந்தாள் மகிழ்வதனி. இரவு பனிரெண்டை நெருங்க கதவினை தட்டும் ஓசை கேட்க வேகமாய் சென்று திறக்க வெளியில் நின்றிருந்தாள் அவளின் தந்தை பெரியதுரை. அப்பா எதுவும் பிரச்சனை இல்லையே தவிப்புடன் கேட்க, இல்லம்மா தன் மகளின் தவிப்பினை உணர்ந்தே ஆறுதலாய் கூறியவாறு உள்ளே நுழைந்தார். அவங்க எப்படிப்பா இருக்காங்க? தெரியலடா, அப்பா லாரியை ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு வர சொன்னாங்க, நானும் ஓனர் கூட போயிட்டேன், ஸ்டேஷன்ல இருந்து வந்ததும் இங்கே வந்துட்டேன். சரிப்பா நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்றீங்களா? என்ன? இல்லை வேண்டாண்டா என்றவாறு தன் சட்டையை கலட்ட அதே நேரம் பேச்சுக்குரல் கேட்டு விழித்தார் நாகரத்தினம். தன் கணவனின் சட்டையில் படிந்திருந்த உதிரத்தை கண்டதும் பதறியவர், ஐயோ என்னங்க என்னாச்சு, ஏன் இம்புட்டு ரத்தம், அடி எதுவும் பட்டிருக்கா பதறியவாறு கேட்க, மெல்ல பேசுடி, பிள்ளைங்க ரெண்டும் எழுந்திருச்சு போகுது தூங்கி கொண்டிருந்த மகளையும் மகனையும் பார்த்து கூறியவாறு மெல்ல சுவரில் சாய்ந்து கீழே அமர்ந்தார். இன்று முழுவதும் நடந்த அனைத்தையும் தன் மனைவியிடம் கூற, ஏண்டி நீ கூட அம்மா கிட்ட சொல்லலையேடி தன் மகளை பார்த்து கேட்டார்.
சரிங்க, இப்போ அந்த பையனுக்கு ஏதாவது ஆயிருச்சா? அப்புறம் கூற வருவதற்குள், அம்மா அப்படி பேசாத, அவருக்கு ஒன்றும் ஆகாது, நீ ஆட்டி ஏதாவது நினைச்சு மனசு போட்டு குழப்பிக்காத, தன் அன்னையை பார்த்து எச்சரித்தாள் மகிழ்வதனி. சரி, நீ போய் படுமா. மகளை அனுப்பி வைத்தவர் அவள் சென்றதும் யோசனையுடன் இருந்த தன் மனைவியிடம் குளிக்க வெந்நீர் வைத்து தருமாறு கேட்க சரி என்று அவரும் எழுந்து கொல்லைப்புறம் சென்றார். தானும் மாற்றுடையை எடுத்துக்கொண்டு செல்ல தன் மனைவி விறகடுப்பில் வெந்நீர் வைத்துக் கொண்டிருந்த அங்கிருந்த கல்லில் யோசனையுடன் அமர்ந்தார். தன் கணவனை கண்ட நாகரத்தினம், ஏங்க அந்த பையன் எந்த ஊரா சந்தேகமாய் கேட்க, தெரியல ரத்னம், நாளைக்கு காலையில ஸ்டேஷன் வர சொல்லியிருக்காங்க, போனாதான் தெரியும். சரிங்க, அந்த பையன் குடிச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு வந்தானா தயங்கியவாறு கேட்க, இல்ல அவன் குடிக்கல, பார்க்க நல்லா இளவட்டமா தெரிஞ்சான், தப்பு என் மேலதான், என் மேலையா இல்ல அவன் மேலையான்னு சொல்ல முடியல ரத்னம், நான் எப்பவும் போலதான் வந்தேன், பாவம் யார் வீட்டு பையனோ வருத்தத்துடன் கூறினார் பெரியதுரை. ஏங்க நாளைக்கு ஸ்டேஷன் போகணும்னு சொல்றீங்களே, எதுவும் பிரச்சனை வராதுல்ல? எங்களுக்கு இருக்கிறது நீங்க மட்டும்தான், உங்களுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா எங்க நாலு பேரால ஒரு நொடி கூட இருக்க முடியாதுங்க. புடவை முந்தானையை வைத்து வாயை பொத்தி கொண்டு ஏங்கி அழுது கொண்டே கூறினார். தன் மனைவி கூறியதை கேட்டவர் மனதில் அந்த பையனின் முகம் வந்து நிற்க, கழுத்தில் அணிந்திருந்த தங்கச் சங்கிலி, கையில் அணிந்திருந்த மோதிரம், அவன் ஓட்டி கொண்டு வந்த பைக் அனைத்தையும் வைத்து அவன் பெரிய வீட்டு பையன் என்பதை மட்டும் அறிந்தார். சரிங்க, தண்ணி சுற்றுச்சி வந்து குளிங்க என்றவாறு அதை எடுத்து அங்கிருந்த வாளியில் ஊற்ற குளிக்க ஆரம்பித்தார். எங்க அவனுக்கு ஆக வேண்டிய ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் நம்மளை பார்க்க சொல்லிடுவாங்களா? கணவனின் உடையை அலசியவாறு கேட்க, ஏமா கொஞ்சம் சும்மா தான் இரே, வந்ததுலேருந்து தொண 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 தொணன்னு ஏதாவது பேசிக்கிட்டு இருக்க கோபமாக கூறியவர் குளித்து முடித்து உள்ளே வந்து தன் மகனின் அருகில் படுத்து கொண்டார். தன் வேலையை முடித்துக்கொண்டு உள்ளே வந்த நாகரத்தினம் சுவற்றோடு ஒட்டி வைத்திருந்த மாடாக்குடியில் இருந்த சிறிய கிருஷ்ணனின் புகைப்படத்தின் முன் நின்று வேண்டினார். கடவுளே, அவருக்கு எந்த பிரச்சனையும் வராம நீதான் எங்களுக்கு துணையா இருந்து காப்பாற்றணும் மனதிற்குள் கூறியவாறு வேண்டியவர் விளக்கினை அமர்த்திவிட்டு தன் மகனின் மற்றொரு புறம் வந்து படுத்தார். அங்கிருக்கும் அனைவருக்கும் ஏதோ ஒரு மனநிலையில் நித்திரைக்கு செல்ல அவர்கள் அறியாத ஒன்று வெடிந்ததும் தங்களுக்கு ஏற்பட போகும் பேராபத்து என்னவென்று. சேவல்கள் கூவ, பறவைகள் அனைத்தும் கூச்சலிட, தன் இரையை தேடி ஓட, பெண்கள் அனைவரும் சாணி மொழுகி தங்களுக்கு தெரிந்த கோலத்தை வீட்டின் முற்றத்தில் போட்டுக் கொண்டிருக்க அதிகாலை வேளை அந்த தெருவே பரபரப்புடன் இருந்தது. எப்பொழுதும் போலே எழுந்து பிள்ளைகள் வீட்டின் பின்னே பல் துலக்கிக் கொண்டிருக்க பெரியதுரை குளித்து முடித்து வேகமாய் கிளம்பிக் கொண்டிருந்தார்.
எக்கா, அப்பா இந்த ஆறு மணிக்கெல்லாம் எங்க இம்புட்டு வேகமா போறாரு? தன் அக்காவை பார்த்து கேட்டான் திரு. அவர் எங்கே செல்கிறார் என்பதை அறிந்த நாகரத்தினம் மகிழ்வதனி இருவரும் சிறுவனிடம் எதற்கு கூறி பயமுறுத்த என்றெண்ணியவன் தெரியலடா என்றார். காலையில் எழுந்ததிலிருந்தே தந்தையின் வேகமும் தாயின் பதட்டமும் அக்காவின் செய்கையும் கண்ட பூங்குழலி தங்களிடம் எதையோ மறைக்கிறார்கள் என்பதை மட்டும் நன்கு அறிந்தாள். பேசிக்கொண்டிருக்கும் நேரம் திடீரென்று அவர்கள் வீட்டின் முன் கார் வந்து நிற்க பலரின் சத்தம் கேட்க தவிப்புடன் வேகமாய் முன்னே சென்றனர். எவனோ ஒருத்தன் தன் தந்தையின் சட்டையின் மேல் கை வைத்துக் கொண்டிருப்பதைக் கண்டாள். டேய், ஒரு பொருள் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் நொறுக்குங்கடா பின்னே வந்த ஆட்களிடம் கூறிய செல்வா பெரிய துரையின் முன் நின்றிருந்தான். ஏய், என்ன தைரியம் இருந்தா நீ எங்க தனா தம்பி மேலேயே லாரி ஏத்திருப்ப, சொல்லுடா, உன்னை எவன்டா ஏத்த சொன்னது சொல்லு என்றவாறு அவரின் கன்னத்தில் மாறி மாறி அடிக்க மற்றொரு புறம் வெளியே கிடந்த பொருட்கள் அனைத்தையும் நொறுக்கி கொண்டிருந்தனர். இதை அனைத்தையும் கண்டு ஊர்க்காரர்கள் தடுக்க விடாமல் வேடிக்கை பார்க்க, ஏய் அவரை விடுடா, அவர் வேணும்னே பண்ணல தவிப்புடன் நாகரத்தினம் வந்து தடுக்க அவரை பிடித்து கோபத்துடன் செல்வா தள்ளிவிட்டான். கீழே விழுந்ததில் கல்லில் முட்டி நெற்றில் ரத்தம் வர மூவரும் தாயை தாங்க, தம்பி நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுப்பா அவன் அடித்த அடிகளையும் தாங்கிக் கொண்டு பெரியதுரை கூற வந்தார். காரணம் எல்லாம் தேவையில்லை, எவன் உன்னை எங்க தம்பி மேல ஏத்த சொன்னான் சொல்லு, எவ்வளவு பணம்டா வாங்கின இதுக்காக? பணத்துக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவியா? ஏன் அவ்வளோ ஆசை இருக்குன்னா உன் பொண்ணுங்களை எவனுக்காவது கூட்டி கொடுத்து சம்பாதிக்க வேண்டியதானடா? உச்ச கோபத்தில் செல்வா கத்த அதை கேட்டு அடுத்த நொடி மகிழ்வதனி ஏய் என்றவாறு வேகமா எழ அதற்குள் செல்வாவின் கன்னத்தை பதம் பார்த்தார் பெரியதுரை. என்னடா சொன்ன? அப்படி ஒரு பொழப்பு பொழைக்கிறதுக்கு நான் நாண்டுகிட்ட செத்துற வேண்டா, தெரியாம நடந்ததுக்கு நீ எப்படிடா அப்படி சொல்லலாம்? தளர்வுடனும் அதே நேரம் கோபத்துடனும் பெரியதுரை கேட்க தன்னை எதிர்த்து பேசியதில் மேலும் கோபம் கொண்டவன் அவரை கீழே தள்ளி விட்டு மிதித்தான். பிளீஸ் எங்க அப்பா விட்டுருங்க, அவருக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவனை எதிர்த்து தடுக்க இயலாது கையெடுத்து கண்ணீருடன் மகிழ்வதனை கெஞ்ச அதற்கும் மேலும் ஒருபடி சென்று அவன் காலில் விழுந்து கெஞ்சினான் திரு. கையில் வைத்திருந்த ச கட்டையை கீழே போட்டுவிட்டு, ஏய் இங்க பாரு, என் தம்பிக்கு ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் உன் உயிர் இருக்காது சொல்லிவிட்டேன், எடுங்கடா வண்டிய என்றவன் திரும்பிச் செல்ல ஊர்க்காரர்கள் அனைவரும் அப்போதும் கூட உதவிக்கு வராது அவர்களை அவர்களுக்குள்ளே ஏதேதோ பேசிக்கொள்ள தலையில் கை வைத்துக் கொண்டு பெரியதுரை அமர செய்வதறியாது அவரை கட்டிக்கொண்டு பிள்ளைகளும் அழுது கரைந்தனர். நன்றி.